லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
பாஜக செயற்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது என குற்றம் சாட்டிய மத்திய இணையமைச்சர் எல். முருகன், 2026-ல் தமிழக சட்டப்பேரவையிலும் செங்கோல் வைக்கப்படும் என சூளுரைத்தார்.
திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு இன்றைக்கு தோல்வியுற்றிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் பல பேர் 40க்கு மேற்பட்டோர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சிக்கு வழி வர்றதுக்கு வழி தெரியல. ஏன்னா அவங்க கூட்டணியா மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம், கள்ளச்சாராயத்தில் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த சம்பவத்திற்கு வராத ராகுல் காந்தி அவர்கள் ஹத்ராஸில் இருக்கிற ஒரு சம்பவத்துக்கு மட்டும் அங்கு போவதற்கு வழி தெரிகிறது, தமிழகத்திற்கு வழி வர வழி தெரியலை. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அக்கா அவர்கள் சொன்னார்கள், 2026 நம்மளுடைய சட்டமன்றத்தில் நம்மளுடைய செங்கோல் அங்கு வைக்கப்படும் என்று. அதற்கு நாம் அனைவரும் கடுமையாக நம்மளுடைய பணியை செய்வோம். 2026 வருங்காலம் நமது.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.